Welcome to my channel. This video sponsored by SBO Digital Marketing Course. Digital Marketing course மூலமாக ஒரு மொபைல் ஃபோன் இருந்தாலே Facebook, Instagram மற்றும் YouTube மூலமாக பல ரூபாய் வந்து ஏர்ன் பண்ண முடியும். அது எப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா? அப்போ உங்களுக்காக தான் இந்த வீடியோ. மேலும் நீங்கள் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணுமா? அப்போ ஸ்க்ரீனில் தெரியுற WhatsApp நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்துக்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, சீத்தாப்பழத்தை சாப்பிடுவதால் நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் வந்து என்னென்ன, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம் நண்பர்களே. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சீத்தாப்பழம் பார்ப்பதற்கு அதிக சதைப்பற்று உள்ள பழமாகவும் அதிக மருத்துவத்தன்மை கொண்ட பழமாகவும் இருந்தாலும் கூட பலரும் சிறு வயதில் மட்டுமே சீத்தாப்பழத்தை சாப்பிட்ட அனுபவம் உடையவராக இருக்கிறோம். சாதாரணமான சளி முதல் கேன்சர் நோயை விரட்டக்கூடியது இந்த சீத்தாப்பழம். இது அதிக சதைப்பற்று உள்ள பழங்கள் என்கிறதுனால சற்று கனிந்த பழங்கள் கொல கொலன்னு இருக்கிறதுனால இதை பலரும் விரும்புவதில்லை நண்பர்களே. ஆனால் இதன் உடைய நன்மைகளும் மற்றும் மருத்துவ குணங்களும் தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா இதை நீங்கள் கண்டிப்பாக வாங்கி சாப்பிட தவற மாட்டீங்க நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் சீத்தாப்பழத்தை சாப்பிடுவதால் கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்னென்ன மற்றும் குணமாகக்கூடிய நோய்கள் என்னென்ன, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம் நண்பர்களே. மிக மிக பயனுள்ள இந்த வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் நண்பர்களே. அதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் வீடியோ கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் எந்த வீடியோ அப்லோட் பண்ணாலும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷன் வரும் நண்பர்களே. சரி வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அப்படி இந்த சீத்தாப்பழத்தில் என்னென்ன சத்துக்கள் இருக்குதுன்னு பார்த்தோம்னா, விட்டமின் சி மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட் அதிக அளவில் இருக்கிறது. இது உடலில் இருக்கக்கூடிய ரேடியேஷன், அதாவது உடல் செல் கழிவுகளை வந்து நீக்குவதற்கு பயன்படுகிறது. இது தவிர சீத்தாப்பழத்தில் கால்சியம், மெக்னீசியம், இரும்புச்சத்து, நியோசின், பொட்டாசியம் போன்ற சத்துக்களும் நிறைந்திருக்கிறது. சீத்தாப்பழத்தை சாப்பிடுவதால் நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, 1 உடல் எடையை குறையும், 2 கர்ப்பிணிகளுக்கு மிகவும் நல்லது, 3 ஆஸ்துமா நோய் வந்து குணமாகும், 4 மாரடைப்பு தடுக்கும், 5 செரிமான பிரச்சனை வந்து குணமாகும், 6 சர்க்கரை நோய் தடுக்கப்படும், 7 இரத்த அழுத்தம் கட்டுப்படும், 8 கொலஸ்ட்ரால் பிரச்சனை சீராகும், 9 அனீமியா குணமாகும், 10 தோல் புற்றுநோய் தடுக்கும். என்ன நண்பர்களே, இந்த 10 வகை நன்மைகளை பற்றி நீங்கள் விரிவாக தெரிஞ்சுக்கணுமா? அப்போ இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு share பண்ணி விடுங்க. அவங்களும் உங்களை போல பயனடையட்டும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 1 உடல் எடை குறையும். அதிக உடல் எடையினால் அவதிப்படுறவங்க இந்த சீத்தாப்பழத்தை சாப்பிட்டு வர உடல் எடை நல்ல அளவில் குறையும். அதிலும் தைராய்டினால் உண்டாகக்கூடிய உடல் எடை குறைக்க சிறப்பாக செயல்படக்கூடியது இந்த சீத்தாப்பழம். அதிக உடல் எடையினால் அவதிப்படுறவங்க இந்த சீத்தாப்பழத்தை சாப்பிட்டு வர விரைவில் வந்து உடல் எடையை வந்து குறையும். 2 கர்ப்பிணி பெண்களுக்கு மிகவும் நல்லது. கர்ப்பிணி பெண்கள் சாப்பிடக்கூடிய மிகவும் அவசியமான ஒரு பழம் சீத்தாப்பழம்.
ஏன்னா பார்த்தோம்னா இது உடலுக்கு அதிக குளிர்ச்சி தரக்கூடிய ஒரு பழம். இது இல்லாமல் சிசுவின் வளர்ச்சிக்கு உதவக்கூடிய சிசுவின் மூளை வளர்ச்சி, நரம்பு மண்டல அமைப்பு, நோய் எதிர்ப்பு சக்தி மற்றும் எலும்புகளின் வளர்ச்சி ஆகியவற்றிற்கு மிகவும் சிறந்த ஒரு பழம்னு பார்த்தோம்னா சீத்தாப்பழம் தான் நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் கர்ப்ப காலங்களில் ஏற்படக்கூடிய வாந்தி, குமட்டல் மற்றும் பசியின்மை போன்ற பிரச்சனைகளையும் தடுக்கும். இதனால் கர்ப்பிணி பெண்கள் சீத்தாப்பழத்தை சாப்பிடுவது மிகவும் நல்லது நண்பர்களே. ஒன்று, ஆஸ்துமா நோய் குணமாகும். சீத்தாப்பழத்தில் விட்டமின் B6 வளமாக இருக்கிறதுனால இது மூச்சுக்குழாய் அழற்சி மற்றும் ஆஸ்துமா போன்ற பிரச்சனைகள் வராமலும் தடுக்கும். அதிலும் குறிப்பாக வீசிங் போன்ற பிரச்சனையால் அவதிப்படுறவங்க இந்த சீத்தாப்பழத்தை சாப்பிட வேண்டும். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்தால் நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு share பண்ணிட்டு நம்ம சேனல் அப்படியே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நண்பர்களே.